வணக்கம். இன்னைக்கு சொத்தப்பல்ல இருக்கக்கூடிய புழுக்களை எப்படி நீக்கிறது, சொத்தப்பல் வலி நிவாரணியா வீட்டில் என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வீட்டில் வந்து பல்லு வலிக்குது அப்படின்னு சொன்னாலே பெரியவங்கெல்லாம் டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கிராம்பை வந்து பல்லில் வை அப்படின்ட்டு. நிஜமாவே அந்த கிராம்போட மொட்டு பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சொத்தப்பல்லோட அடிப்பாகத்தில் வச்சு நல்லா கடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே அந்த சொத்தப்பல்லோட வலி வந்து நமக்கு குறையிறது டிஃப்ரென்ஸ் தெரியும். கிராம்பு கிராம்பு எண்ணெயெல்லாம் வலி நிவாரணியாக நம்ம சொத்தப்பல்லுக்கு பயன்படுத்தலாம். அந்த சொத்தப்பல் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்றப்போ அங்கே வந்து புழுக்கள் வர ஆரம்பிச்சிரும். அந்த புழுக்களை எப்படி நீக்கிறதுன்றதை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து வேப்ப இலை இருக்கு இல்லையா, அதை ஒரு கொத்தை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அண்ட் அது கூடவே வேப்ப மர பட்டையோட பொடி ஒரு கால் ஸ்பூன் எடுத்து அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி நம்ம பல்லு நல்லா ஓட்டை விழுந்திருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணோம்னா நம்ம பல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாமே செத்துடும். அந்த புழுக்கள் சாகிறது மூலயமா நம்ம பல்லுக்கு வந்து வலி அதிகமாக இருக்காது. இதுக்காக நம்ம டென்டிஸ்ட் கிட்ட போக வேண்டியில்லை. நம்ம தேவையில்லாமல் பல்லு வலிக்குதே, நான் வந்து சூடாக எதுவும் சாப்பிட மாட்டேன், சில்லுன்னு எதுவும் சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரி நம்ம சாப்பிட வேண்டிய நமக்கு பிடிச்ச விஷயங்களை ஸ்கிப் பண்ண வேண்டியும் இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சொத்த பல்லு இருக்குன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.